பங்க பங்க பதிலடி சது பந்து சரவடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
வணக்கம். இந்த பத்திரிகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்விடேஷன் அதுல ஒரு வார்த்தை போட்டிருக்கிறாங்க, K Annamalai chief guest of the evening அப்படின்னு. Feel so uncomfortable sitting in the stage with the two wonderful Swamijis, Swami Mitrananda and Swami Sureshananda. Absolute karma yogis. எதை எதிர்பார்க்காம ஒரு மனிதனுடைய செல்ஃப் ரியலைசேஷன், எல்லோருக்குமே நாம் ஏன் பிறந்தோம், எதற்காக வாழ்கின்றோம், what is the purpose, அதை புரிய வைப்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இரண்டு சுவாமிகள் மேடையின் மீது இருக்கக்கூடும் போது ஒரு கிரகஸ்த வாழ்க்கையில எனக்கென்று குடும்பம், எனக்கென்று குழந்தைகள், எனக்கென்று ஒரு வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நான் அங்கே ஒரு முக்கிய விருந்தினராக அமர்ந்திருப்பது it feels so uncomfortable. இது அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட், அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்ல நாம் எல்லோரும் கூட நேரம் கொடுத்து இங்கே வந்திருக்கின்றோம். முதல்ல மேடையில் இருக்கக்கூடிய இரண்டு சுவாமிகளுக்கும் கூட அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய நெஞ்சார்ந்த காணிக்கையை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். அதே போல எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரு ஆர்கனைசேஷனுக்கு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஜென்சி வீக்கெண்ட் வேலை செய்ய மாட்டாங்க, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கம்பெனி மாறணும்னு சொல்றாங்க, ரெண்டு வருஷத்துக்கு மேல கம் ஒரு கம்பெனில வேலை பார்த்தா பூமர்னு சொல்றாங்க, டூ இயர்ஸ்க்கு மேல இருந்தா பூமர் அங்கிள் அப்படிங்கிறாங்க, டூ இயர்ஸ்ல மாறினா தான் ஜென்சி அவங்க. ஆனா எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரு ஆர்கனைசேஷன்ல சேவையாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஐயா ஓவி நம்பியார் அவர்கள் மேடையில் இருக்கின்றார், பிரசிடென்ட் ஆஃப் சின்மயா மிஷன். அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது இல்லாம இங்க வந்திருக்கக்கூடிய பத்தொன்பது புண்ணிய ஆத்மாக்கள் இங்க வந்திருக்கிறாங்க. அதுல ஆறு ஆத்மாக்கள் எல்லாம் அவார்டிஸ் என்கின்ற பெயர்ல அங்க அமர்ந்திருக்கிறாங்க. ஆறு ஆத்மாக்கள் வந்து இந்த பகவத்கீதையை முழுவதுமாக பாராயணம் செய்த ஆறு ஆத்மாக்கள் இருக்கிறாங்க. பதிமூன்று ஆத்மாக்கள் வந்து இதற்கு ராகம் கொடுத்தவர்கள். பதிமூன்று பேர், பத்தொன்பது பேர் நம்ம கௌரவிப்பதற்காக இங்க வந்திருக்கக்கூடிய அவர்களையும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் நம்முடைய சுவாமிஜி அவங்க சொன்னாங்க, இவங்க எல்லாம் ரெக்கார்டிங்க்கு வரும் பொழுது ஒரு ஆட்டோ ஃபேர் கூட கேட்க மாட்டாங்க, அவங்க ஒரு பெட்ரோல் டீசலுக்கு செலவு கூட கேட்க மாட்டாங்க, ஏன் எங்களுக்கு நீங்க உணவு கொடுக்கணும்னு கூட கேட்க மாட்டாங்க. அவர்களே உணவை அருந்துவிட்டு அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து அவர்களுடைய பாராயணமோ அவர்களுடைய ராகமோ அதை அமைத்து விட்டு கிளம்பி போறாங்க. So not even a single transaction, one paisa, two paisa, three paisa transaction கூட எதிர்பார்க்காம இங்க அமர்ந்திருக்கக்கூடிய பத்தொன்பது கர்ம யோகிக்கும் கூட இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சில மாதங்களுக்கு முன்பு கிறிஸ்டோபர் நோலன் அவர்கள் இயக்கிய ஒரு திரைப்படம் ஓப்பன்ஹைமர் என்கின்ற திரைப்படத்தை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு. அந்த திரைப்படத்துல அந்த ட்ரினிட்டி டெஸ்ட் நடக்குங்க, ஆட்டம் பாம்புடைய டெஸ்ட் நடக்கும். அந்த டெஸ்ட் வரும் பொழுது ஒரு பகவத்கீதையினுடைய ஸ்லோகனை படத்துல கோட் பண்ணியிருப்பாங்க.
நான் இப்ப வந்து now I am the death itself அப்படின்னு நம்ம விஷ்ணு பரமாத்மா அவருடைய பகவத்கீதையினுடைய ஸ்லோகம் அங்க வரும். எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், ஒரு கிறிஸ்டோபர் நோலன் ஒரு மிகப்பெரிய ஒரு film director, one of the best in the world, ஒரு பெரிய கிராஃப்ட்மேன்ஷிப். ஆப்பன்ஹெய்மருடைய ஒரு வாழ்க்கை வரலாற்றை படமா காட்டுறாரு. ஸோ நமக்கு தெரியும், இன்னைக்கு வந்து one of the most cruelest weapons in the world அப்படின்னு நம்ம பார்த்து பட்டியலிட்டோம் அப்படின்னா அதுல ஆட்டம் பாம், ஹைட்ரஜன் பாம் முதல்ல கொடுப்போம். அதனுடைய இன்ஸ்பிரேஷன் எனக்கு வந்து பகவத்கீதைய வந்த பிறகுதான் ஓப்பன் ஹேமருக்கு வந்துச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சேன். என்ன அந்த ஓப்பன் ஹேமர் யாரு, அவர் என்ன இன்ஸ்பிரேஷன் எங்கிருந்து வந்துச்சு, ஏன் பகவத்கீதையை கோட் பண்றாங்க. அப்புறம் ரொம்ப ஆச்சரியமான விஷயங்க, ராபர்ட் ஓப்பன் ஹேமர் அவர்கள் பகவத்கீதை படிக்கணும்னு ஆசை. ஆனா அமெரிக்கால எல்லாமே இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் இருக்கு, டிரான்ஸ்லிட்ரேஷன் இருக்கு, இங்கிலீஷ் எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. So nineteen thirty three Robert Oppenheimer joins University of Berkeley. அவங்க ஒரு சமஸ்கிருத ப்ரொஃபஸரை கண்டுபிடிச்சு பகவத்கீதை கிளாஸஸ் எடுக்கிறார் அவர். ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய எட்டர்னல் கான்ஃபிளிக்ட் அவர் மைண்டுக்குள்ள, ஒரு ஹியூமன் மைண்டுக்குள்ள eternal conflict, dharma, duty, universe, அவர் செய்யக்கூடிய பர்பஸ். ஏன்னா is a scientist. அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை என்னன்னா, இந்த வேர்ல்டு வார் டூ முடிவு கொண்டு வரணும். வேர்ல்டு வார் டூக்கு முன்னாடியே ஒரு பவர்ஃபுல் வெப்பனை டிசைன் பண்ணி வைக்கணும். அது ஹியூமனிட்டி அழிவுக்கு போறதை விட அது மூலமா ஹியூமனிட்டியை நிலைநிறுத்துறதுக்கு அந்த வெப்பன் வேணும். இவருக்கு ஒரே எட்டர்னல் கான்ஃபிளிக்ட். நம்ம ஒரு வெப்பனை தயாரிச்சு இத்தனை பேர் செத்தாங்கன்னா அது எப்படி தர்மமா இருக்கும், நியாயமா இருக்கும். So Robert Eimer Oppenheimer explains, சமஸ்கிருதத்துல யூனிவர்சிட்டி ஆஃப் பெர்க்லிய நான் பகவத்கீதையில படிக்க ஆரம்பித்த பிறகு எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சது. As a scientist what I am doing is my karma. என்னுடைய கர்மாவை நான் செய்யறேன், அதை வேறு வேறு ஆட்கள் பயன்படுத்த போறாங்க. இது மூலமா ஒரு யுத்தம் முடிவுக்கு வருது. இதன் மூலமாக பத்து லட்சம் பேர் கொல்லப்படுறதுக்கு பதிலாக ஒரு நூறு பேர் கொல்லப்படுறாங்கன்னா ஏன் செய்யக்கூடாது என்பதற்காக பகவத்கீதையை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்து தான் என் மென்டல் பிளாக்கை ரிமூவ் பண்ணி நான் செஞ்சேன். அப்படிங்கும்போது நான் யோசிச்சேன், இன்னைக்கு யாரோ ஒருவர் பகவத்கீதையை ஒரு மூல லாங்குவேஜ்ல சமஸ்கிருதத்துல படிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஒரு ஆங்கில டிரான்ஸ்லேஷன் வேண்டாம், டிரான்ஸ்லிட்ரேஷன் வேண்டாம். இதுவரைக்கும் என்னை போன்றவர்கள் பகவத்கீதையை ஆங்கில டிரான்ஸ்லேஷன்ல படிச்சிருக்கோம், டிரான்ஸ்லேஷன்ல படிச்சிருக்கிறோம், அல்லது நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில கொடுத்திருக்கக்கூடிய எக்ஸ்பிளனேஷனை படிச்சிருக்கோம். ஆனா முதன் முதலாக இன்னைக்கு சின்மயா மிஷனுடைய எழுபத்தி ஐந்து ஆண்டுல இதை இங்க இருக்கக்கூடிய நம்முடைய குருக்கள் சுவாமிஜிக்கள் யோசிச்சு பகவத்கீதையினுடைய மூலமே நம்முடைய தாய்மொழி தமிழ்ல இருக்கணும், அதுல ஒரு எளிய மக்கள் யார் படித்தாலும் கூட அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை அவங்க செயல்படுத்துறது சாதாரண வேலை இல்லைங்க. இன்னைக்கு நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில பகவத்கீதையை கொண்டு வந்து அதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கையில கங்கை கொண்ட சோழபுரத்துல அதை விடுவித்து, அந்த மேடையில நம்முடைய இசைஞானி இளையராஜா ஐயா அவர்களும் கூட நூத்தி இருபத்தி ஐந்து ஸ்லோகத்திற்கு வந்து இசையமைத்து, இன்னைக்கு முற்றிலும் புதிதாக பதினெட்டு ராகத்தோடு பகவத்கீதையை கொண்டு வந்திருக்கக்கூடிய முயற்சி என்பது காலத்தால் நிலைத்து நிற்கக்கூடிய இது ஒரு அழியாத ஒரு முயற்சி. எங்கிருந்தாலும் கூட பரம பூஜ்ய சின்மயானந்தா சுவாமியினுடைய ஆன்மா நிச்சயமாக இந்த மேடையை பார்த்து கொண்டிருக்கும். காரணம், அவருடைய வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள்ல எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கீதை சொற்பொழிவுகள், பன்னிரெண்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டு மணி நேரம் கீதை சொற்பொழிவு ஐயா கொடுத்திருக்கிறாங்க. Twelve thousand four hundred eighteen hours thirty minutes he has given lectures on lectures on Gita eight thousand two hundred seventy-nine times. யோசிச்சு பாருங்க, டுவெல் தௌசண்ட் ஹவர்ஸ் ஒரு குருஜி தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக கீதையை மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்காக பெரும் முயற்சி உலகம் முழுவதும் எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கும் நாம பகவத்கீதையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா யூடியூப்ல போய் சாமி சின்மயானந்தா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடியதான் இன்னைக்கும் நான் பாக்குறேன். நிறைய பேர் அதை தான் செய்யணும். ஆனா இன்னைக்கு அதை தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக சுவாமிஜி குருதேவனுடைய ஆத்மா இதை நிச்சயமாக பூரணமாக அங்கீகரித்து இன்று இவர்கள் மிகப்பெரிய முயற்சி எடுத்திருக்கிறாங்க என்று நிச்சயமாக வாழ்த்துவார். எனக்கு தெரியும், இது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை வைக்கும் பொழுதே இது மோஸ்ட்லி இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு என் மனசுல ஒரு சின்ன ஒரு ஒரு உந்துதல் இருந்துச்சு. இதுக்கு இரண்டு மூன்று காரணம். ஒன்று, அந்த நிகழ்ச்சிக்கு இரண்டு நாட்கள் முன்பு நமக்கு தெரியும் ஒரு புயல், ஆஹ் ஒரு ஒரு ஸ்ட்ராங் புயல் சென்னை பக்கம்லாம் வந்துச்சு. ஸோ லாஸ்ட் மினிட்ல Chinmaya Mission took that call, இன்னைக்கு வேண்டாம், குழந்தைகள் எல்லாருமே வர்றவங்களுக்கு வந்து அசௌகரியமா இருக்கும். அப்பதான் யோசிச்சேன், கிருஷ்ண பரமாத்மாவே பகவத்கீதையில மாதங்களே என்னுடைய மாதம் மார்கழி என்று சொல்லும் பொழுது எப்படி மார்கழி மாதத்திற்கு முன்னதாக இந்த பகவத்கீதை பதினெட்டு ராகத்தை நான் விடுவிக்க முடியும் என்று சோனேன் நினைத்தேன் என்று கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மிக பிரியமான மார்கழி மாதத்துல பத்தாவது சாப்டர் பகவத்கீதையில அவர் சொல்லியிருப்பது போல மார்கழி மாதத்துல இரண்டாவது நாள் மிக அற்புதமாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அது அவருடைய முடிவு, ஆண்டவனுடைய சித்தம். இன்னைக்கு நடக்கணும்னு இருந்திருக்கு. நீங்கள் எல்லாரும் கூட உங்க நேரத்தை ஒத்தி வைத்து விட்டு இன்னைக்கு கரெக்டா இங்க ஆஜராயிருக்கிறீங்க. இந்த பதினெட்டுங்கிற நம்பர் ஒரு பெரிய ஒரு நம்பர். சபரிமலைக்கு போறீங்கன்னா பதினெட்டு ஸ்டெப்ஸ் ஏறி ஆகணும். மோட்சத்தை அடைவதற்கு பதினெட்டு சின்ன சின்ன மலைகளை கடக்கணும், பதினெட்டு பாதைகளை கடக்கணும், பதினெட்டு படிகள் சபரிமலையில் இருக்கு. மகாபுராணத்தை பார்க்கும் பொழுது பதினெட்டு புராணம், உபபுராணத்தை பார்க்கும் பொழுது அதுவும் பதினெட்டு, தர்மசாஸ்திரத்தை பார்க்கின்றோம் அதுவும் பதினெட்டு, மகாபாரதம் முழுவதும் பதினெட்டு பருவமாக இருக்கிறது. அதுல பகவத்கீதையை மகாபாரதத்துக்குள்ள பகவத்கீதை எடுக்கிறோம், அதுவும் பதினெட்டு சாப்டரா இருக்கு. சோ அந்த பதினெட்டு என்பது நம்முடைய இந்து மக்களுடைய நம்முடைய வாழ்வியல் வழியில இந்த பதினெட்டுக்கும் நமக்கும் ஒரு பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்கு. இன்னைக்கு இந்த பதினெட்டு ராகத்தோடு முழு பகவத்கீதையும் கூட இந்த நேரத்திலே நமக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஏன்னா பதினெட்டுக்கு சிறப்பு சேர்த்து பதினெட்டு ராகமும் இங்கு வந்திருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்தை இங்கு நான் பார்க்கின்றேன். மிக முக்கியமாக என்னை பொறுத்தவரை சின்மயா மிஷனுடைய உழைப்பு இன்னைக்கு இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார்கள். இன்னைக்கு சின்மயா மிஷனுடைய குருஜி சுவாமிஜியை ஒரு கோயம்புத்தூர் இரண்டு நாட்களுக்கு முன்பு சாமிஜியை சின்மயா ஸ்கூல்ல பார்க்கும் பொழுது ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இன்னைக்கு நம்ம சாமிஜி சொன்னாங்க, இந்த அடுத்த ஒரு ஆண்டு காலம் ஒரு பெரிய வேள்வியாக முப்பத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் ஒரு பெரிய ஒரு வேள்வி எடுக்கிறாங்க. ஐந்து பகவத்கீதையினுடைய ஸ்லோகத்தை கையில் எடுத்து இந்தியா முழுவதும் அதை எல்லா மக்களுக்கும் சொல்லிக்கிட்டு அக்டோபர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு புதுடெல்லியில முடிக்கிருக்கிறாங்க. சாமிஜி பேசுவாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. ஒரு நாள் ஒரு புதிதாக கட்டப்பட்ட ஒரு வீட்டுக்கு போனாங்க. அந்த வீட்டுல புண்ணியாசனை செய்து கொண்டிருந்தார்கள். நான் அங்க போய் உட்கார்ந்திருந்தேன். பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்தாரு. அந்த வீட்டோடக்காரர் வந்து சொன்னார், அண்ணே வணக்கம், இவரு தான் நம்ம வீட்டோட வாஸ்து எக்ஸ்பர்ட் அப்படின்னார். எனக்கு ஜென்ரலா அந்த வாஸ்துன்னு சொன்னாவே கொஞ்சம் எனக்கு அலர்ஜிங்க. ஏன்னா அவங்க பிரமிட் கொண்டு வர்றாங்க, நிறைய விஷயங்கள் கொண்டு வர்றாங்க. நம்முடைய சம்பிரதாயத்தில் இருந்தாலும் கூட எந்த அளவுக்கு அதுல சயின்ஸ் இருக்குன்னு நான் சொல்வது சில வருடங்களுக்கு முன்பு அந்த அளவுக்கு ஆன்மீக தெளிவு இல்லாத பொழுது எனக்குன்னு இருந்தக்கூடிய ஒரு டவுட். பக்கத்துல ஒருத்தர் கேட்டா, ஐயா அந்த வாஸ்தெல்லாம் சொல்றாங்களே ஐயா, இது உண்மையான பணம் பணம் பண்றக்கா இல்ல உண்மையாலுமே இதுல ஏதாச்சும் சாமர்த்தியம் இருக்கா? அண்ணா என்ன இப்படி கேட்டுட்டீங்க, வாஸ்துப்படிதான் எல்லாமே. ஏன் நீங்க ரிக்வேதத்தை எடுத்து படிச்சு பாருங்க. ரிக்வேதத்துல ஒரு வீடு எப்படி கட்டணும் அப்படிங்கிற ரிக்வேதத்துல இருக்கு. ஒரு ஸ்லாண்டிங் ரூஃப் தான் இருக்கணும். ஒரு வீடை வந்து ஒரு ட்ரையாங்கிளா ரெக்டாங்கிளா நீங்க கட்டக்கூடாது. காத்து வந்து ரூஃப்ல அடிச்சாலும் கூட மேல போகணும், அப்பதான் மேகங்கள் இருக்கும்னு இருக்கு. ரிக்வேதத்துல ஒரு வீட்டினுடைய ஜன்னல் எப்படி வைக்கணும்னு எழுதியிருக்கிறாங்க. ஜன்னல் வந்து நம்முடைய மூக்குக்கு நேரா தான் இருக்கணும். ஜன்னலுடைய மத்திய பகுதி நம்முடைய மூக்கு இருக்கணும். அது மட்டும் இல்ல, ரிக்வேதத்துல ஏழு வகையான தண்ணியை பிரிச்சு எழுதியிருக்கிறாங்க. அந்த தண்ணி எப்படி இருக்கணும், போர் தண்ணி ஒரு தண்ணி, மலை தண்ணி ஒரு தண்ணி, கிணத்து தண்ணி ஒரு தண்ணி, தனித்தனி எழுதியிருக்கிறாங்க. ஏன் அக்னியை கூட மூன்று வகையாக ரிக்வேதத்தை பிரிச்சு எழுதியிருக்கிறாங்க. அடுப்புல இருக்கக்கூடிய அக்னி வேறு, ஒருவர் இறந்த பின்பு வரக்கூடிய அக்னி வேறு, ஹோமகுண்டத்தில் இருக்கக்கூடிய அக்னி வேறு. இதெல்லாம் வாஸ்துங்க. சரி, நமக்கு தான் ஆன்மீக புரிதல் இல்லையா ஐயா சொல்றாங்களேன்னு கேட்டிருந்தேன். சரி ஐயா இவ்வளவு பேசுறீங்களே, அமெரிக்கால ஏங்க ஐயா வாஸ்து பார்க்கல? நான் ஏற்கனவே சொன்னது போல எனக்கு ஆன்மீக புரிதல் தெளிதல் இல்லாத ஒரு காலத்துல, இப்பவும் யாருக்குமே இல்லைங்க, எல்லாமே கத்துக்கிட்டு தான் இருக்கும். அப்ப அமெரிக்கால ஏங்க ஐயா வாஸ்து இல்லை? அருமையான ஒரு வார்த்தையை சொன்னார் ஐயா, கர்ம யோகிகளுக்கு வாஸ்து தேவையில்லை என்கின்ற வார்த்தையை சொன்னார். நீங்க கர்ம யோகியாக ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா வாஸ்து பார்க்க வேண்டாம். நல்ல மேல மெத்த படித்தவர், பெரிய ஒரு வாஸ்து நிபுணர். ஒரு வீட்டை நீங்க கட்டுறீங்க, அந்த வீட்டை குழி பறிக்கக்கூடிய மனிதர்ல இருந்து, செங்கல் வைக்கிற மனிதர்ல இருந்து, கொத்தனார்ல இருந்து, அந்த வீட்டுக்கு வந்து தண்ணி எடுத்து ஊத்துற மனிதர்ல இருந்து வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறவங்கள இருந்து எல்லோரும் அந்த வேலையை கடவுளாக நினைத்து செய்து கர்மயோகியாக செய்தார்கள் என்றால் அங்க வாஸ்து தேவையில்லையா? நம்ம நாட்டுல பிரச்சனை என்னன்னா கர்மயோகிகள் மிக குறைவாக இருக்கின்றார்கள். அதனாலதான் வாஸ்து எல்லாம் பார்க்கணும், இங்க வைங்க அங்க வைங்க, ஈசானிய மூலையில வைங்க, அக்னி மூலையில வைங்கன்னு சொல்லணும். ஏன்னா வேலை செய்பவர்கள் கர்மயோகியாக மாறல. அது என் மைண்ட்ல வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுங்க, பெரிய தாக்கம். அது சாதாரண ஒரு கான்வர்சேஷனா இருந்தாலும் கூட ஏன் இந்த வாஸ்து நிபுணர் கர்மயோகின்னு சொல்றாரு? அமெரிக்காக்காரங்க ஐரோப்பிய நாடுகள்ல கர்மயோகின்னு சொல்றாங்க, நாம கர்மயோகி இல்லைன்னு ஏன் சொல்றாரு அப்படி. அதன் பிறகு நம்முடைய சுவாமி சின்மயானந்த அவருடைய பல லெக்சர்ஸை பார்க்கும் பொழுது நானே பல இடத்துல உணர்ந்திருக்கேன். அது நம்ம சில பேர் டிராவல் பண்றோம், அமெரிக்கா போறோம், எப்படி எல்லோரும் அங்க சமமா இருக்கிறாங்க. ஒரு ரோடு ஒருத்தர் பெருக்குறாங்க கூட்டுறாங்கன்னா கூட அந்த வேலையின் மீது அவர்களுக்கு ஒரு பெருமை. ஹோட்டல் போறோம், ஹோட்டல்ல வந்து சர்வ் பண்ற ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அந்த வேலையின் மீது ஒரு பெருமை. ஒரு பெரிய சிஇஓ இருக்கிறாங்க, யாரு வந்து அவங்ககிட்ட போய் போட்டோ எடுக்கணும், அந்த சிஇஓ பெரிய ஆளு, யாரும் போறதில்ல, அவர் பாட்டுக்கு போறாரு, அவங்க பாட்டுக்கு வர்றாங்க. ஆனா நம்ம ஊர்ல இது ஏதோ ஒரு இடத்துல நாம் இழந்து விட்டோம். ஏதோ ஒரு காலகட்டத்துல கடந்த இருநூறு ஆண்டுகள்ல இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஏதோ ஒரு இடத்துல ஜாதிகள் வந்து விட்டது, உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்கின்ற வார்த்தை வந்துருச்சு. இவர்கள் முக்கியமானவர்கள், ஏன்னா முக்கியமான வேலை செய்யறாங்க, நாம முக்கியமானவங்க இல்ல, நம்ம முக்கியமான வேலை செய்யல அப்படிங்கிற ஒரு ஏற்றத்தாழ்வு வந்துருச்சு. இதெல்லாம் வரும் பொழுது நம் கர்மயோகிகளாக மாறாமல் கடமைக்காக ஒரு வேலையை செய்யறோம், பணத்துக்காக செய்யறோம், சோசியல் பிரஸ்டீஜுக்காக பண்றோம். இன்னைக்கு சின்மயானந்த மிஷனுடைய மிகப்பெரிய முயற்சியே என்னை பொறுத்தவரை மனிதர்களை கர்மயோகியாக மாற்றுவதற்கான ஒரு பெரிய முயற்சியில் இருக்கிறாங்க. இன்னைக்கு யாராச்சும் ஒரு single point, what is the mission and vision of Chinmayananda mission என்று கேட்டால் கீதையை எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போகணும், மிகப்பெரிய வேள்வி செய்றாங்க. என்னை பொறுத்தவரை ஒரு சாதாரண மனிதனாக நான் பார்த்தேன் என்றால், to make a human being a self realised soul, to create karma yogis out of human being தான் நம்முடைய மிகப்பெரிய மிஷனாக இன்னைக்கு நான் பார்க்கிறேன். அடுத்த பத்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் அதை செய்வதற்கு இந்த பகவத்கீதை தமிழ்ல ஒரு பெரிய ஒரு முயற்சியாக இருக்கும். எல்லோரும் இதை படிக்கும் பொழுது ஒரு புரிதல் ஏற்படும். எல்லோரும் இதை படிக்கும் பொழுது நாமும் நம்முடைய வாழ்க்கையை இந்த மாதிரி வாழணும், இந்த மாதிரி மாறணும். நாம் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகள் செய்ய தெரியாம செஞ்சு இந்த ஈகோ என்கின்ற அகங்காரமோ, ஐ என்கின்ற ஒரு வார்த்தையோ, ஒரு சென்ஸ் ஆஃப் நான் வேறு என்னுடைய ஆத்மா வேறு என்கின்ற புரிதல் இல்லாம நமக்கு வரக்கூடிய பெருமையெல்லாம் இந்த உடம்புக்கு வருது, ரொம்ப சந்தோஷம், இந்த உடம்புக்கு சுகம் வேணும், ரொம்ப சந்தோஷம். ஐயா சொன்னாங்க, ரொம்ப சுவையாக உணவு சாப்பிடணும், நல்லா ட்ரெஸ் போடணும், நல்லா பக்காவா போட்டோஜெனிக்கா இருக்கணும் அப்படின்னு நம்ம உடம்பையே நாம் தவறாக நினைத்து அதை ஆன்மாவாக கருதி அதற்கு வரக்கூடிய சந்தோஷத்தை எல்லாம் நாம் அனுபவிக்க ஆரம்பிக்கும் பொழுது வாழ்க்கையில தவறுகள் செய்ய ஆரம்பிக்கின்றோம்.
அந்த பெரிய புரிதல் எத்தனையோ சொற்பொழிவுகள் கொடுத்தாலும் கூட, எத்தனையோ மனிதர்கள் அதை கேட்டாலும் கூட, ஒரு பகவத்கீதைய நம்முடைய தாய்மொழியில நாம் படிக்கும் பொழுது அதுல கிடைக்கக்கூடிய கிளாரிட்டி வேற எதிலும் கிடைக்காது. அதனால் நிச்சயமாக நம்முடைய குருஜி குருதேவ் அவர்களுடைய உழைப்பு மிகப்பெரிய உழைப்பு. பன்னிரெண்டாயிரம் மணி நேரம் அவருடைய உழைப்பு பகவத்கீதையை மக்கள் எடுத்துட்டு போய் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு இன்னும் ஒரு படி மேல போய் அதே உழைப்பை இன்னும் அடுத்த கட்டம் எடுத்து செல்வதற்காக தாய்மொழி தமிழ் மொழியில அந்த பகவத்கீதை இன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க. நிச்சயமாக நாம் எல்லோரும் படிக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் இங்க அரசியல் பேசுற சாமிஜி தப்பா நினைச்சுக்கூடாது, அரசியல் நான் பேசல, யாரும் தப்பா நினைச்சுக்கூடாது. நேற்று மதுரை பெஞ்ச் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது, முந்தா நேற்று மத்தியானம் நடக்குது, எக்ஸாக்ட்லி டே பிஃபோர் எஸ்டர்டே. இந்த மதுரை திருப்பரங்குன்றத்துல தீபத்தை ஏத்துறதை பத்தி ஒரு டிஸ்கஷன் போகுது. நான் அதுக்குள்ள நான் பொருள் மெரிட்ஸ் ஆஃப் the case நான் போகலீங்க, because it is not a political meeting. அப்ப ஹெச்ஆர்என்சி சார்பா ஒரு வழக்கறிஞர் ஆஜராகிறார். அவர் கேட்கிறாரு, இந்த திருப்பரங்குன்றத்துல தீபத்தை ஏத்துனோம்னா செக்குலர் கேரக்டர் கெட்டு போயிரும் அப்படிங்கிறார். உடனே ஜட்ஜு வந்து திரும்ப ரிப்பீட் கேள்வி கேட்கிறாரு அந்த கவுன்சில்ட்ட, செக்குலரிசம்னா எப்படிங்க கெட்டு போகும்? கோவிலினுடைய தூண்ல நீங்க தீபத்தை ஏத்துறீங்க, அது செக்குலரிசம் தானே, கோயிலுடைய சொத்துல தானே ஏத்துறீங்க, நீங்க போய் வேறவங்க சொத்துல ஏத்துனா தானே செக்குலரிசம் கெட்டு போகும். அதுக்கு அந்த H R N C counsel day before yesterday கோர்ட்ல வாதிடுறாரு, ஐயா செக்குலரிசம்னு என்னன்னா, இந்த ஹிந்து கம்யூனிட்டியில பாருங்க, வைஷ்ணவைட்ஸ் இருக்காங்க, வடகலை இருக்கிறாங்க, தென்கலை இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கோச்சுக்குவாங்க இல்லைங்களா, அவங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நாங்க தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்றோம் அப்படின்னு. அப்பதான் நான் நினைச்சேன், இன்னைக்கு ஒரு ஹிந்து இன்ட்ரெஸ்ட ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹெச்ஆர்என்சி, அந்த ஹெச்ஆர்என்சியினுடைய இன்ட்ரெஸ்ட ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாண்டிங் கவுன்சில், அவங்க ஒரு நீதிபதி முன்பு நின்று செக்குலரிசம் என்பதற்கு ஒரு டெபினிஷனை சொல்றாங்கன்னா, எங்கேயோ நம்ம எஜுகேஷன் மாடல் ஃபெயில் ஆயிருச்சு. Somewhere we have failed as a society. எங்கேயோ ஒரு இடத்துல மனிதர்களாக சமுதாயமாக நம்முடைய education model has failed somewhere. இந்த செக்குலரிசம் பத்தி இவ்வளவு ஒரு ஒரு அவப்பெயர்கள், இவ்வளவு தப்பான பிரச்சாரம். ஒரு ரஃபேல் விமானம் வருது, ரஃபேல் விமானத்தை நிறுத்தி வச்சிருக்கோம். அதுல டிஃபென்ஸ் மினிஸ்டர் போறாங்க, ஒரு தேங்காய் உடைக்கிறாங்க, ஒரு பூ போடுறாங்க, அதை நாலு பேர் சோசியல் மீடியால கமெண்ட் பண்றாங்க, it is against the secular ethos of our Bharat nation, how dare the defence minister goes and breaks a coconut அப்படின்னு. ஆனா அமெரிக்கால பாத்தீங்கன்னா the president of United States பதவி ஏற்ற உடனே அவர் போறது வாஷிங்டன்ல ஒயிட் ஹவுஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சர்ச்சுக்கு போறாங்க. Because they're very clear Christian values நாங்க ஃபாலோ பண்றோம். House of Lords, House of Commons நீங்க போறீங்க அப்படின்னா ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா பெரிய செப்டர் இருக்கும். நம்ம பாராளுமன்றத்துல எப்படி செங்கோலை வைத்து இந்தியாவுடைய இறையாண்மை என்று பேசுகின்றோமோ, சில மனிதர்கள் அது செக்குலர் ஃபேப்ரிக்கு எதிராக செங்கோலை வச்சிருக்காங்கன்னு சில மனிதர்கள் சொல்றாங்க. ஆனா யாருக்காவது நாளைக்கு ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் போகும்பொழுது பாத்தீங்கன்னா அந்த செப்டரை உள்ள கொண்டு வந்து நடுமையத்துல வைத்த பிறகுதான் அந்த ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய வந்து சேர்லயே உட்கார்றாரு. வேர்ல்டு ஃபுல்லா நம்ம பாக்குறோம்.
ஆனா இந்தியாவில மட்டும் எதற்காக எதற்கெடுத்தாலும் secularism, a secularism, not secular character. அது உச்சபட்சமாக ஒரு கோர்ட்ல போய் வைஷ்ணவேட்ஸும் வடகலை தென்கலை இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள சண்டை வந்துரும், அதனாலதான் நாங்க தீபத்துல தூணேத்தாம இருக்கிறோம், இதை மயிலான்னு நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்களே அப்படின்னு. அப்பதான் நினைச்சா பகவத்கீதை என்பது இன்னைக்கு ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் போக வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தை தாண்டி வீட்டுக்குள்ள எல்லா வயசுலயும் படிக்கிறோம். நமக்கு இன்னைக்கு நிறைய என்ன சொல்லிடுறாங்க, சின்ன பசங்க படிச்சா போதும் அப்படின்னு. நமக்கு தான் எல்லாமே தெரியுமே. இன்னைக்கு சிறியவர்களை விட பெரியவர்கள் படிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான ஒரு ஒரு வேண்டுகோள். காரணம், நம்முடைய வாழ்க்கை கர்மயோகிகளாக மாறணுங்க. அடுத்த சமுதாயம், ஏன்னா ஹிந்து வே ஆஃப் லைஃப், இன்னைக்கு சாமிஜி பேசுவாங்க, அதுக்குள்ள நான் போக விரும்பலைங்க. It is never against any religious tribe or notification or denomination, கிடையவே கிடையாது. எல்லோரும் சிகாகோல சுவாமி விவேகானந்தா அவர்கள் சொன்னது போல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றுல அவருக்கு முன்னாடி எல்லாரும் பேசுறாங்க. விவேகானந்தர் நம்ம கொஞ்சம் லேட்டா தான் பேசுறாரு. அவருக்கு முன்பு பேசினவங்க எல்லாமே நான் religion, my religion is the greatest in the world அப்படின்னு. நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரிலீஜியன் என்ன சொல்றாங்களோ அது ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒரு குரு, ஒரு மனிதன் அதை தோற்றுவித்தார். ஆனா அந்த ஹிந்து வே ஆஃப் லைஃப் இது ஆதியும் முதலும் இல்லாம ஏதோ ஒரு காலகட்டத்துல இயற்கையினுடைய வழியில நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். இதை யாரு தோற்றுவித்தாங்க யாருக்குமே தெரியாது. அதனாலதான் அதை வே ஆஃப் லைஃப் என்று சொல்லுகின்றோம். விவேகானந்தர் அந்த ஸ்பீச்ல சொல்றாங்க, since all of you are mentioning you belong to a particular religion, I am forced to say I belong to the religion that is the mother of all religions அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். இதை நாம் நன்றாக புரிந்து கொண்டோம் என்றால் விவேகானந்தருடைய அந்த லெக்சர் மட்டும் இல்லைங்க. If you look at this multiple lectures and connect to his Chicago speech, then you very clearly know விவேகானந்தர் மேடையில தம்பட்டம் அடிக்கிறதுக்காக அந்த வார்த்தையை சொல்ல, நீ இந்த ரிலிஜன், நீ இந்த ரிலிஜன், நான் mother of all religion, I am great. விவேகானந்தர் அதை சொல்லவே இல்லைங்க. அவர் சொன்ன கருப்பொருள் என்ன? எல்லாருமே ரிலிஜன் ரிலிஜன் சொல்றதுனால நான் I belong to the mother of all religion என்கின்ற கருத்தை இங்க வைக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. காரணம், ஒரு வே ஆஃப் லைஃப்ல இருந்து நான் வர்றேன் அப்படிங்கிற வார்த்தை வைக்கிறாங்க. இதை குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த Hindu way of life, our way of life is not against any particular community or way of worship or way of prayer. இது புரியாத வரைக்கும் இந்தியாவில் இந்த செக்குலரிசம் டிபேட் நடந்துகிட்டே இருக்கும். காரணம், இந்த செக்குலரிசம் என்கின்ற வார்த்தையே பிரியாம்பிள்ல எமர்ஜென்சி டைம்ல தான் கொண்டு வரும். அம்பேத்கர் அந்த constitutional drafting committee members, they had a same discussion nineteen forty six, forty seven, forty eight அந்த பீரியட்ல டிராஃப்டிங் நடக்கும் பொழுது இதே டிஸ்கஷனை பார்லிமெண்ட்ல வச்சாங்க. நம்ம கான்ஸ்டிடியூஷன் செக்குலர் கேரக்டரா இருக்கணுமா? எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, செக்குலர் கேரக்டரா இருக்கணும். அடுத்த கேள்வி கேட்டாங்க, செக்குலர் என்கின்ற வார்த்தையை கான்ஸ்டிடியூஷன்ல பயன்படுத்தணுமா? எல்லாருமே பி என் சப்ரு அவங்க, ஆல்ரெடி கிருஷ்ணசாமி ஐயங்கார் அவங்க, திரு அம்பேத்கர் அவர்கள், who are part of the drafting committee, everybody said secular என்கின்ற வார்த்தை தேவையில்லை. காரணம், செக்குலர் என்று சொல்லாமலே இந்திய மக்களுக்கு செக்குலர்னா என்னன்னு புரியும் பொழுது எதற்காக செக்குலர் என்கின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும்? அதனாலதான் நம்முடைய ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன் புக், இன்னைக்கு வர கான்ஸ்டிடியூஷன் பாத்தீங்கன்னா பேப்பர்ல பிரிண்ட் அடிச்சு கொடுத்துட்றாங்க. யாராவது நீங்க பார்லிமெண்ட் மியூசியமோ அல்லது நேச்சுரல் நம்ம சென்னை டெல்லியில இருக்கக்கூடிய மாடர்ன் ஆர்ட்ஸ் மியூசியமுக்கோ போனீங்கன்னா you see the original constitution. எடுத்து பார்த்தீங்கன்னா you see Kurukshetra constitution. திருப்பி பார்த்தீங்கன்னா குருஷேத்ரா பேக்ரவுண்ட்ல பிரிண்ட் ஆயிருக்கும். ஃபண்டமெண்டல் டியூட்டி வந்து குருஷேத்ரால பிரிண்ட் ஆயிருக்கும். You see all the things that is connected to the Hindu way of life, அது கான்ஸ்டிடியூஷனல் பேஜ்ல பேக்ரவுண்டா வச்சு கான்ஸ்டிடியூஷனை பிரிண்ட் பண்ணிருப்பாங்க. That is original constitution nineteen பிப்டில கொண்டு வரப்பட்டது. ஏன்னா நம்முடைய மேக்கர்ஸே ரொம்ப தெளிவா இருந்தாங்க, இது ஒரு ஹிந்து வே ஆஃப் லைஃப்ல இந்த நாடு இருக்கு. So we cannot ascribe that to a religion. Religion சொன்னா டாக்டரின் வந்துடும், அதுக்குள்ள நம்ம வைக்க வேண்டாம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அதை புரிந்து கொள்வார்கள் என்கின்ற நம்பிக்கையில தான் இந்த கான்ஸ்டிடியூஷனுடைய ஒரிஜினல் டிராஃப்டே நம்ம ஹிந்து வே ஆஃப் லைஃபை டெபிக் பண்ணி அங்க இருந்துச்சு. கொனார்க் இருந்துச்சு, கொனார்க்கினுடைய சன் டெம்பிள் அது ஒரு பேக்ரவுண்ட், சோலாஸ் ஒரு பேக்ரவுண்ட், அதெல்லாம் வச்சுதாங்க கான்ஸ்டிடியூஷன் பிரசன்டே பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அதை அப்படியே திரிச்சு மாறி அது வேற மாதிரி போயிருச்சு. அதனால இன்னைக்கு பகவத்கீதையினுடைய அவசியம் எல்லோருக்கும் தேவை. ஒரு என்லைட்டன் செல்ஃப் என்லைட்டன் பீயிங்ஸா நம்ம உருவாக்கணும். That is our biggest challenge before us. ஏன்னா விக்ஷித் பாரத் நடக்கணும் அப்படின்னா not in terms of numbers or எக்கானமிங்க, realised souls வேணும். That is possible only through selfless monks. இந்த மாங்க்ஸ்னால மட்டும்தான் அது சாத்தியம். பற்றே இல்லாம பற்று இருக்கணும். I always believe, எனக்கு பற்றே இல்லைன்னு யார் சொன்னாலும் கூட நான் நம்ப மாட்டேங்க. பற்று இல்லாம பற்று இருக்கிறவங்க வேணும். பற்று இல்லாம பற்று இருக்கணும். அவங்க பற்று என்ன? பகவத்கீதை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்த்த வேண்டும் என்பது அவர்களுடைய பற்று. பற்று இல்லாத ஒரு பற்று இருக்கும் பொழுது மட்டும்தான் மேஜிக் பாசிபிள். ஆனால் நிச்சயமாக சின்மயா சின்மயா மிஷன்ல இருக்கக்கூடிய எல்லா குருஜி சுவாமிஜிஸ் இது ஒரு பெரிய வேள்வியாக பகவத்கீதையை கொண்டு போகணும். மூளை முடுக்கெல்லாம் எடுத்துட்டு போகணுங்க. என்லைட்டன் செல்ஃப் பீயிங்ஸை உருவாக்கணும். அதன் மூலமாக கர்மயோகியை உருவாக்கணும். அந்த இந்தியா வரும் பொழுது நிச்சயமாக அது விக்ஷித் பாரத் இந்தியா என்று நாம் சொல்லலாம். அது நிச்சயமாக நடக்கும். பாரத பிரதமருடைய கனவு அது. அது வரும் பொழுது இந்தியாவுடைய மொத்த பொட்டன்ஷியல் இந்த உலக நாடு பார்க்கும். அதற்காக நாம் காத்திருப்போம், அதற்காக உழைப்போம். இந்த பத்தொன்பது பேர் இங்க இருக்கிறவங்க எப்படி இன்னைக்கு ஒரு சேவையாக இதை செய்திருக்கின்றார்களோ, இங்க வந்திருக்கக்கூடிய சின்மயா மிஷனுடைய டிவோட்டிஸ் எப்படி சேவையாக உங்கள் வாழ்க்கையை வாழ்கின்றீர்களோ, தொலைக்காட்சி மூலமாக இந்த கேமரா மூலமாக இன்னும் ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு, லட்சம் மக்களுக்கு அது போகட்டும். அவர்களும் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு நிமிஷம் ஓடுற வாழ்க்கையை நிறுத்திட்டு உள்ள ஒரு நிமிஷம் பார்த்தாங்கன்னா they will change. எல்லாரும் ஓடுற வாழ்க்கையை ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு இன்டர்னலா ஒரு நிமிஷம் பார்க்கணும். அந்த பார்க்கறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. நெட்ஃபிளிக்ஸ் பார்க்கறதுக்கு நேரம் இருக்கு, கிரிக்கெட் மேட்ச் பார்க்கறதுக்கு நேரம் இருக்கு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் கமெண்ட் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு, எனக்கும் நேரம் இருக்கு, எல்லாரும் இந்த வேலையை செய்யறோம். ஆனா ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு அமைதியா இன்சைடு பாக்குறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அதான் நம்முடைய துரதிருஷ்டம். அது நடக்கட்டும். நிறைய நம்முடைய சுவாமி மித்ரானந்தா அவர்களுடைய லெக்சர்ஸ் நிறைய போகட்டும். சுவாமி சுரேஷானந்தா அவர்களுடைய கர்மயோகிக்கான அந்த வேலைகள், இந்த பணிகள் நிறைய போகட்டும். அதை பார்த்து மக்கள் வரட்டும். ஒரு மாற்றம் இந்தியாவுல வரட்டும். உலகத்தினுடைய விஸ்வகுருவாக நாம் மாறுவோம். அது நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த சின்மயா மிஷன் இங்க இருக்கக்கூடிய எல்லா குருஜி சுவாமிஜிகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.